அனைவருக்கும் வணக்கம். நவகிரகங்களின் நல்லாசி உங்கள் எல்லோருக்கும் முழுமையாக கிடைக்கட்டும். இன்று 29/3/2025 சனிக்கிழமை, பங்குனி மாதம் 15ஆம் தேதி, தேய்பிறை அமாவாசை திதி மாலை 4:28 வரை. அதன் பிறகு வளர்பிறை பிரதமை திதி. உத்திரட்டாதி நட்சத்திரம் இரவு 7:24 வரை. அதன் பிறகு ரேவதி நட்சத்திரம். சித்த யோகம் இரவு 7:24 வரை. அதன் பிறகு மந்த யோகம். இன்றைய தினம் சிறப்பான நாளாக இருக்குதுங்க. இன்றைக்கு சனிப்பெயர்ச்சிங்க. இன்றைய தினம் இரவு 9:44 கும்ப ராசியை விட்டு குரு பகவானுடைய மீன ராசிக்குள்ளார சனி பகவான் உட்கார போறாருங்க. சனிப்பெயர்ச்சி அப்படின்ன உடனேயே சின்னதா மனசுக்குள்ளார ஒரு பயம் எட்டி பார்க்குது இல்லைங்களா? என்ன பண்ண போறாருன்னு தெரியலையே, அவர் நினைச்சாலே பயமா இருக்குதே, ஏற்கனவே 2.5-3 வருஷமா ஒரு மாதிரி போச்சு, இப்ப மாறக்கூடிய இன்றைக்கு மாறக்கூடிய இந்த பயிற்சியாவது நமக்கு சரியா வருமா? சனி பகவான் நமக்கு நல்லது செய்வாரா அல்லது ஏதாவது சிக்கல்ல சிக்க வச்சுட்டு போயிடுவாரா அப்படின்னு உள் மனசுக்குள்ளார நீங்க எதோ பேசிக்கிட்டு இருக்கிறது கேக்குதுங்க. பொதுவா சனி பகவான் சுபகிரகம் இல்லைன்னாலும் சுபத்தன்மை உடைய கிரகம். யாராருடைய கர்மாக்கள் எது எதெல்லாம் இருக்குதோ அதற்கு தகுந்த மாதிரி பலாபலன்களை அவர் அலசி ஆராய்ந்து தரக்கூடியவர். அடுத்தவங்களுக்கு நாம நல்லது செய்துக்கிட்டு அடுத்தவங்களுக்கு நாம உதவி செய்துட்டு இருந்தோம்னா அவர் நம்மளை படுத்தி எடுக்கவே மாட்டார். அப்படியே பார்த்துட்டு ஒரு ஓரமா போயிடுவாரு. ஆனா நம்ம அதிகமா ஆசைப்படும் போது அவர் ஆட்டத்தை அங்கதான் ஆரம்பிப்பாரு. அப்படி இருக்கிறதுனால போதுமென்ற மனதுடன் நாம இருக்க இருக்க அவர் நமக்கு போதும் போதுங்கிற அளவுக்கு செல்வங்களை வாரி கொடுத்துட்டு இருப்பார். இந்த சனிப்பெயர்ச்சி யார் யாருக்கெல்லாம் நல்லதை தரப்போகுது? கோட்டீஸ்வர யோகத்தை யாருக்கு தரப்போகுது? கோடியில நிக்க வைக்கிறது யாருக்கு தரப்போகுது? இந்த மாதிரி ஒரு பதட்டமான எண்ணங்கள், பதட்டமான சிந்தனைகள் நமக்கெல்லாம் வரதாங்க செய்து. நமக்கு ஏதாவது அள்ளி கொடுப்பாரா, இல்ல கிள்ளி கொடுப்பாரா, இல்ல சொல்லி கொடுக்க போறாரா, இப்படியெல்லாம் நாம பலவிதமா யோசிக்க ஆரம்பிச்சிட்டோம். ஏன்னா இவர் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாருன்னா கூரையை பிச்சுட்டு கொடுக்க ஆரம்பிச்சிருவாரு. ஆனா கெடுக்க ஆரம்பிச்சிட்டாருன்னா ஒரு ஓரமா தூக்கி உட்கார வச்சுட்டு போயிட்டே இருப்பார். அதனால தாங்க எல்லாருக்குமே இவர் நினைக்கும் போது ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்குங்க. இந்த சனிப்பெயர்ச்சி பொதுவா யார் யாருக்கெல்லாம் நல்லது செய்ய போகுது அப்படிங்கிறதெல்லாம் இப்ப நாம அடுத்தடுத்து பார்க்க போறோங்க. இன்றைய தினத்துல சனிப்பெயர்ச்சி பலன்களாக இன்றைய தினம் நாம பார்க்க போறோம். 12 ராசிக்காரர்களுக்கும் இந்த சனி பகவான் இன்று இரவு பெயர்ச்சி அடைகிறதுனால என்ன மாதிரி யோகங்களை தரப்போகிறார், யாருக்கெல்லாம் எதெல்லாம் தரப்போகிறார், வீடு வாங்கலாமா, வாகனம் வாங்க முடியுமா, இந்த சனி பயிற்சிக்கு பிறகாவது எனக்கு கல்யாணம் நடக்குமா, குழந்தை பாக்கியம் கிடைக்குமா, ஃபாரின் போலான்னு பாஸ்போர்ட்லாம் தயாரா இருக்குது, ஃப்ளைட் ஏற முடியுமா, இப்படி எத்தனையோ கனவுகள், எத்தனையோ சிந்தனைகள், எத்தனையோ எதிர்பார்ப்புகளோட நாம வாழ்க்கையில போயின்னு இருக்கோங்க. அதற்கு இன்றைக்கு மாக போகக்கூடிய இந்த சனிப்பெயர்ச்சி எந்த அளவுக்கு நமக்கு உதவ போகிறாரா அல்லது உபத்திரவங்களை தரப்போகிறாராங்கிறத இனிமே நம்ம விரிவாக பார்ப்போம். அதாவது 12 ராசிக்காரர்களுக்கும் சனிப்பெயர்ச்சி என்ன மாதிரி பலன்களை அள்ளித்தரப்போகிறது அப்படிங்கிறத இப்போது பார்ப்போம். மேஷ ராசிக்காரர்களை, கடந்த 2.5 வருடங்களாக உங்க ராசிக்கு லாபஸ்தானத்துல உட்கார்ந்து உங்களுக்கு ஓரளவு யோகங்களை கொடுத்தாரு, வரவு கொடுத்தாரு, சேமிப்பு கொடுத்தாரு, வீடெல்லாம் கூட வாங்கினீங்க. அப்படிப்பட்ட சனி பகவான் இப்போது 12வது வீட்டிலே விரயச்சனியாக, ஏழரை சனியிலே விரயச்சனியாக இன்னையிலிருந்து வந்து உட்கார இருக்கிறாருங்க. அப்படி இருக்கிறதுனால கொஞ்சம் சிக்கனமாக இருந்தாலே போதுங்க. பணவரவு பெரிய அளவுல இருக்கும், அதுல எந்த வகையிலையும் பாதிப்பு இருக்காதுங்க. உங்களுக்கு பாதகாதிபதியா இருக்கக்கூடிய சனி பகவான் 12வது வீட்டுல வந்து மறையறதுனால திடீர் பணவரவு உண்டு, செல்வாக்கு உண்டு, வெளிமாநிலம் வெளிநாட்டுல வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. குடும்பத்துல கணவன் மனைவிக்குள்ளேயும் நெருக்கமெல்லாம் அதிகரிக்குங்க. புது வண்டி வாகனங்கள் அதெல்லாம் நீங்க வாங்குவீங்க. இது வரைக்கும் சேர்த்து சேர்த்து வச்சுட்டு இருந்தீங்க, அதை சரியா அனுபவிக்காம வச்சுருந்தீங்க. இனிமே செலவு பண்ணுவோம், என்ன இருக்குது, போகும்போது என்னத்தை வாரிட்டு போக போறோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா சந்தோஷங்களையும் அனுபவிக்கக்கூடிய ஒரு அற்புதமான சனிப்பெயர்ச்சியாக இந்த சனிப்பெயர்ச்சி இருக்கும். வியாபாரமும் உங்களுக்கு அமோகமா இருக்கும். உத்தியோகத்திலையும் அடுத்தடுத்து பதவி உயர்வு, சம்பள உயர்வும் எதிர்பார்க்கலாங்க. ஆக மொத்தம் இந்த சனிப்பெயர்ச்சி வாழ்க்கையை அனுபவிக்கணும், சந்தோஷமா இருக்கணும் அப்படிங்கிற அளவுக்கு உங்களுக்கு யோகங்களை தரக்கூடியதாக இருக்குங்க. பரிகாரமாக சனிக்கிழமையில வரக்கூடிய சனி மகா பிரதோஷம், அதுல நீங்க வணங்குறது நல்லது. பொதுவாகவே சனிக்கிழமைகள்ல சிவாலயம் சென்று நெய் தீபம் ஏத்தி வச்சுட்டு வாங்க. இந்த சனிப்பெயர்ச்சி அமோகமாக இருக்குங்க. ரிஷபராசிக்காரர்களை, கடந்த 2.5 வருடமாக உங்க ராசிக்கு 10ஆம் இடத்துல உட்கார்ந்து பல விதங்கள்ல உங்களை பாடாப்படுத்தினாருங்க. உருப்படியா ஒரு உத்தியோகத்துல உட்கார முடியாம, வேலை பார்க்க முடியாம, வேலை பார்த்தாலும் சம்பளம் சரிவர கிடைக்காம, பெரிய பதவி பொறுப்பு கொடுத்தாலும் கூடவே தலைவலியெல்லாம் கொடுத்து வந்த சனி பகவான் இப்போது லாபஸ்தானத்துல வந்து உட்கார்றாருங்க. அப்படி இருக்கிறதுனால எல்லா வகையிலும் உங்களுக்கு லாபம் இருக்கு, பணவரவு இருக்கு, விலை உயர்ந்த தங்க நகைகள்லாம் வாங்குவீங்க. வீடு மனை வாகன வசதிகள் அதெல்லாமே உங்களுக்கு அதிகமாகுங்க. நல்ல வேலை கிடைக்குங்க, அதிக சம்பளமும் கிடைக்குங்க. பெரிய பொறுப்புகள் பதவிகள் அதெல்லாம் கூட இனிமே உங்களை தேடி வருங்க. குடும்பத்துல கணவன் மனைவிக்குள்ளார ஒரு புரிதல் வர ஆரம்பிக்கும்.
முணுமுணுப்பு, சலசலப்பு அதெல்லாம் விலகி ஒரு கலகலப்பான சூழ்நிலையை குடும்பத்துல இனிமே பார்க்கலாங்க. வியாபாரம் கூட ரொம்ப அமோகமா இருக்கும். புது கடை, புது இடத்துக்கு நீங்க கடையை மாத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி வேலையாட்களும் பொறுப்பா அமைவாங்க, பங்குதாரர்களும் சரிவர அமைவாங்க. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா வகையிலுமே உங்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வும் எதிர்பார்க்கலாங்க. இந்த சனிப்பெயர்ச்சி குடும்பத்துல அடுத்தடுத்து சுப நிகழ்ச்சிகளை நடத்தக்கூடிய சனிப்பெயர்ச்சியாக இருக்குங்க. மேலும் இந்த சனிப்பெயர்ச்சியில உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு ஸ்ரீ விநாயக பெருமானை நீங்க வணங்குறது நல்லதுங்க. மிதுன ராசிக்காரர்களே, கடந்த சில வருடங்களாக 9ஆம் இடத்துல உட்கார்ந்து அப்பாவுக்கு உடல்நலக்குறைவு, தந்தையாருடன் கருத்து மோதல்கள், பிதிர்வழி சொத்துக்களை அடைவதிலே பெரிய பிரச்சனைகள்னு எப்ப பார்த்தாலும் சேமிப்புகளையும் கரைத்து கொண்டிருந்த இந்த சனி பகவான் இப்போது 10வது வீட்டுல வந்து உட்கார்றாருங்க. சுபகிரகமாகிய குரு பகவான் வீட்டுல உட்கார்றதுனால நல்ல வேலை கிடைக்குங்க. ஏதோ நீங்க யார் யாருக்கோ உழைச்சு கொடுத்துட்டு இருந்தீங்க, அந்த நிலைமை மாறி நமக்காக இனிமே உழைச்சிக்கணும், நமக்காக கொஞ்சம் சேமிச்சுக்கணும், நமக்காக நாம வாழ்ந்து காட்டணும், வாழ்ந்து பார்க்கணும் அப்படிங்கிற எண்ணங்களை இவர் கொடுப்பாருங்க. பெரிய பதவிகள்லாம் உங்களுக்கு தேடி வருங்க. போட்டிகள் எதுவாக இருந்தாலும் நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. அதே மாதிரி குடும்பத்துல கணவன் மனைவிக்குள்ளார நெருக்கம் அதிகரிக்கும். பிள்ளைகளாலும் சந்தோஷம் உண்டு. மகளுக்கு திருமணம் கூடி வரும். அறகுறையா நின்று போன வீட்டு கட்ட வேலையை முழுமையாக முடித்து கிரகப்பிரவேசமும் நீங்க செய்வீங்க. வியாபாரமும் உங்களுக்கு ரொம்ப அமோகமா இருக்குங்க. அதே மாதிரி உத்தியோகத்துல மறைமுக எதிர்ப்புகள், போட்டிகள் அதையும் தாண்டி இனிமே வந்து நீங்க உத்தியோகத்துல ஜெயிச்சு காட்டுவீங்க. பதவி உயர்வு, சம்பள உயர்வையும் எதிர்பார்க்கலாங்க. இந்த சனிப்பெயர்ச்சி உங்களுக்கு அதிகப்படியான யோகங்களை எல்லாம் அள்ளி கொடுப்பதற்கு நீங்க மறவாமல் ஸ்ரீ ஆஞ்சநேய சுவாமிகளை வணங்குங்க. எல்லா வகையிலும் உங்களுக்கு வெற்றி கிடைக்குங்க. கடகராசிக்காரர்களை, கடந்த 5.5 வருடங்களாக உங்களை ஆட்டி படைச்ச சனி பகவான் இப்போது அற்புதமான இடத்துக்கு இன்னைக்கு மாறுறாருங்க. கண்டகச்சனியாகவும் அஷ்டமத்து சனியாகவும் கஷ்டங்களை கொட்டி கொடுத்த சனி பகவான் இனிமே சந்தோஷங்களை அள்ளித்தரப் போகிறாருங்க. 9ஆம் இடத்துல வந்து உட்கார்ந்து இருக்கிறதுனால இனிமே நல்ல பலன்கள் கிடைக்கும். பணவரவு உண்டு. எதிர்பார்த்தது சீக்கிரமாக நடக்கும். எங்க போனாலும் தடங்கல்கள், எங்க போனாலும் தகராறுகளாக இருந்த நிலைமை நிச்சயமாக மாறும். இனிமே உங்களுக்கு யோக பலன்கள் எல்லாம் அதிகமாகுங்க. பார்த்தும் பார்க்காம போன உறவினர்கள் வலிய வந்து பேசுவாங்க. நெருங்கிய நண்பர்கள் உறவினருடன் இருந்து வந்த கருத்து மோதல்கள் விலகும். கணவன் மனைவி ஒரு சிலர் கருத்து மோதலால ஈகோவால பிரிஞ்சிருந்தீங்க. பிரிஞ்சிருந்தவங்க ஒண்ணு சேருவீங்க. குடும்பத்திலேயும் சந்தோஷம் உண்டுங்க. அதே போல தள்ளி போன திருமணம் கூடி வரும். சிலருக்கு குழந்தை பாக்கியம் இல்லாம பிரார்த்தனைகள்லேயே நீங்க இருந்தீங்க.
உங்க பிரார்த்தனைகள் இனிமே நிறைவேறி அற்புதமான குழந்தை பாக்கியமும் இனிமே கிடைக்கும். வேலை வெட்டியில நிரந்தரமா இருக்க முடியல, பார்க்குறவங்கெல்லாம் கேவலமா பேசுறாங்களேன்னு வருத்தப்பட்டு இருந்தீங்க. இனிமே நிரந்தரமான வேலை எல்லாமே உங்களுக்கு கிடைக்குங்க. அதே மாதிரி வியாபார வகையிலையும் இனிமே லாபம் வந்து சேருங்க. இந்த சனிப்பெயர்ச்சி உங்களுக்கு மன நிம்மதியை கொடுக்குங்க. எப்ப பார்த்தாலும் மனசுக்குள்ளார ஒரு படபடப்பு பயம் இருந்தது இல்லைங்களா, அதெல்லாமே விலக ஆரம்பிக்குங்க. மேலும் மேலும் இந்த சனிப்பெயர்ச்சியில யோக பலன்கள் அதிகரிக்கிறதுக்கு ஸ்ரீ துர்க்கையம்மனை வழிபடுங்க, அமோகமா இருப்பீங்க. சிம்ம ராசிக்காரர்களை, கடந்த 2.5 வருடங்களாக கண்டகச்சனியாக உட்கார்ந்து உங்க ராசியை நேருக்கு நேராக பார்த்து உங்களுக்கு எப்ப பார்த்தாலும் கால்வலி, கழுத்து வலி, முதுகு வலி, மூட்டு வலி, தூக்கமே வரலங்கிற மாதிரி எல்லாம் உங்களை முணுமுணுக்க வைத்த இந்த சனி பகவான் இப்போது அஷ்டமத்து சனியாக அவதாரம் எடுக்கிறாருங்க. அஷ்டமத்து சனி அப்படிங்கிறதுனால கொஞ்சம் ஞாபக மறதி எல்லாம் வருங்க. முன்கோபத்தையும் தவிர்க்கிறது நல்லதுங்க. நெருக்கமானவங்க 20 வருஷமா ரொம்ப பழக்கம் அப்படி இருக்கிறவங்கள்ட்ட கூட இனிமே நீங்க கவனமாக இருக்கணுங்க. எல்லாருமே எல்லா நேரத்திலையுமே நமக்கு உண்மையா இருந்துட மாட்டாங்க அப்படிங்கிறத இப்ப இந்த அஷ்டமத்து சனி உங்களுக்கு சொல்லி கொடுக்க போறாரு. நிழலை கூட நம்ப கூடாதுன்னு பெரியவங்க சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி நீங்க இனிமே கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மற்றவங்களை நம்பி குடும்ப அந்தரங்க விஷயங்களை சொல்லக்கூடாது. இரவு நேர பயணங்களை தவிர்க்க பாருங்க. வாகன பழுதுகள், விபத்துகள் இதெல்லாம் வர வாய்ப்பு இருக்குதுங்க. அரசாங்கத்துக்கு செலுத்த வேண்டிய வரி ஏதாவது இருந்தா உடனுக்குடன் செலுத்தி விடுங்க. பழைய கோர்ட்டு கேஸ்ல ஏதாவது இருந்தா வக்கீல போய் பார்க்கறதும் நல்லதுங்க. மற்றபடி ஏற்கனவே இருந்த கண்டகச்சனியை விட இந்த அஷ்டமத்து சனி உங்களுக்கு நிம்மதியை கொடுக்கும், சந்தோஷத்தை கொடுக்கும், பணவரவையும் கொடுக்கும், வியாபாரத்துல லாபம் கொடுக்கும், உத்தியோகத்திலேயும் நிம்மதி கொடுக்குங்க. குடும்பத்திலேயும் எல்லா வகையிலுமே நல்லதெல்லாமே நடக்குங்க. இந்த சனிப்பெயர்ச்சி இந்த அஷ்டமத்து சனியால ஏற்படக்கூடிய பாதிப்புகள் எல்லாமே விலகி நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு ஸ்ரீ பைரவரை நீங்க வணங்குங்க. எல்லா வகையிலும் வெற்றி உண்டாகுங்க. கன்னி ராசிக்காரர்களை, கடந்த 2.5 வருடங்களாக 6ஆம் இடத்துல உட்கார்ந்து உங்களுக்கு அஸ்திவாரத்தை போட்டு கொடுத்து இனிமே கவலை இல்லை, சமாளிச்சுக்கலாம், எப்படியும் ஜெயிச்சிடலாம் அப்படின்னு சில ஆதாரங்களை எல்லாம் உங்களுக்கு உருவாக்கி சில வகையில வசதி வாய்ப்புகளை எல்லாம் தந்து கொண்டிருந்த சனி பகவான் இப்போது 7வது வீட்டுல கண்டகச்சனியாக வந்து உட்கார்றாருங்க. அப்படி இருக்கிறதுனால ஆரோக்கியத்துல அக்கறை காட்டுங்க. முன்ன மாதிரி அவசர கதியில சாப்பிட்றது அதெல்லாம் வேண்டாங்க. தொண்டை புகைச்சல், அதுக்கடுத்து வந்து தொண்டையில வந்து சின்னதா வந்து கரகரப்பு இதெல்லாம் வரும். தொடர்ந்து நீங்க வந்து பொறுமையாக இருக்கணும். முன்கோபம் எல்லாம் வேண்டாங்க. கணவன் மனைவிக்குள்ளார கலகத்தை உண்டாக்குறதுக்கு சார் அதுக்குன்னே வருவாங்க. அதெல்லாம் கண்டுக்காம விட்டுட்டீங்கன்னா குடும்பத்துல கணவன் மனைவிக்குள்ளார நெருக்கம் அதிகமாகுங்க.
அதே மாதிரி பிள்ளைகளால் செலவுகள் இருக்கும். படிப்புக்காகவோ வேலைக்காகவோ உங்க பிள்ளைங்க உங்களை விட்டு பிரிய வாய்ப்பு இருக்குதுங்க. வியாபாரத்துல கூட்டு தொழில் வேண்டாம், அதை மட்டும் தவிர்த்துருங்க, லாபம் இருக்குது. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் உங்க கை ஓங்கும், ஆனா வேலை சுமை இருக்குங்க. வீடு கட்டுறதா இருந்தா பிளான் அப்ரூவல் வாங்காம வீடு கட்டாதீங்க. இந்த கண்டகச்சனியால சில பாதிப்புகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த பாதிப்புகள் எல்லாமே விலகி உங்களுக்கு யோக பலன்கள் அதிகரிக்கிறதுக்கு ஸ்ரீ சபரிமலை சாஸ்தாவாகிய ஸ்ரீ ஐயப்ப சுவாமிகளை வணங்குங்க. அனைத்தும் நல்லதாகுங்க. துலாம் ராசிக்காரர்களை, கடந்த 2.5 ஆண்டுகளாக 5ஆம் இடத்துல உட்கார்ந்து உங்களை தூங்க விடாம பண்ணாருங்க. பிள்ளைகளை நினைச்சு நீங்க ரொம்ப சங்கடப்பட்டீங்க, கவலைப்பட்டீங்க. அவங்க வாழ்க்கை நல்லா இருக்கணுமே, அவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கணுமே, அவங்களுக்கு நல்ல இடத்துல திருமணம் நடக்கணுமே, இதெல்லாம் நடக்குமா அப்படின்னு ஒரு சந்தேகத்தோட இருந்தீங்க. இப்ப அந்த சந்தேகத்தை எல்லாம் விரட்டும் அளவிற்கு 6ஆம் இடத்துக்குள்ளார சனி பகவான் இன்னையிலேருந்து உட்கார போறாருங்க. அப்படி இருக்கிறதுனால பிள்ளைங்க இனிமே நல்ல விதத்துல செட்டில் ஆவாங்க. அவங்களுக்கு கல்யாணம் எல்லாம் நல்ல விதத்துல நடக்குங்க. குழந்தை பாக்கியம் அவங்களுக்கு கிடைக்குங்க. பூர்வீக சொத்து விவகாரங்கள் அதெல்லாம் நல்ல விதத்துல முடியுங்க. கோர்ட்டு கேஸ் எதுவா இருந்தாலும் உங்களுக்கு தாங்க வெற்றி. சொந்த வீடு வாங்குவீங்க. அதே மாதிரி காரு, சொந்த கார்லாம் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்குதுங்க. நல்ல வேலை கிடைக்கும். சிலருக்கு புதுசா ஏதாவது வியாபாரம் தொடங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்குதுங்க. அறகுறையா நின்று போன வீட்டை கட்டி முடிச்சு கிரகப்பிரவேசமும் செய்வீங்க. உத்தியோகமும் அமோகமா இருக்கும், ப்ரொமோஷன்லாம் கிடைக்கும். அதே மாதிரி வியாபாரத்திலையும் ரெட்டிப்பு லாபம் எல்லாமே வந்து சேருங்க. அடுத்தடுத்து இந்த சனி பகவான் இன்றைக்கு நடக்கக்கூடிய சனி பெயர்ச்சியால மிகப்பெரிய யோகங்களை நீங்க எதிர்பார்க்கலாங்க. எல்லா வகையிலும் மேலும் நல்லதெல்லாம் நடக்கிறதுக்கு ஸ்ரீ காஞ்சி காமாட்சி அம்மனை வணங்குங்க, வெற்றி உண்டாகுங்க. விருச்சிக ராசிக்காரர்களை, கடந்த 2.5 ஆண்டுகளாக 4ஆம் இடமாகிய சுகஸ்தானத்துல உட்கார்ந்துட்டு எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்டா, எங்க ஒன்றும் சரியில்லை, எங்க போனாலும் ஒரே சிக்கலா இருக்கு அப்படின்னு அலுத்து கொண்ட நீங்க இனிமே ஆர்வமாக பேசுவீங்க. ஏன்னா சுகஸ்தானத்தை விட்டு சனி பகவான் 5ஆம் இடத்துக்குள்ளார வந்து உட்கார்றாருங்க இன்னையிலிருந்து. அப்படி இருக்கிறதுனால மனசுல இருந்த ஒரு படபடப்பு, பரிதவிப்பு அதெல்லாமே விலக ஆரம்பிக்கும். சின்னதா நிம்மதி எட்டி பார்க்கும். அதே மாதிரி உங்களை நீங்களே நம்பிக்காம இருந்தீங்கல்ல, உங்களுக்குள்ளாரையே ஒரு தாழ்வு மனப்பான்மை இருந்தது இல்ல, அதெல்லாமே வெளியில ஓடி போயிடும். உங்களுக்குள்ளார ஒரு தன்னம்பிக்கை வர ஆரம்பிக்கும். குடும்பத்துல எப்ப பார்த்தாலும் ஒரு பஞ்சாயத்து போயிட்டு இருந்தது, அதெல்லாம் விலகி சந்தோஷம் இனிமே அதிகரிக்கும். கணவன் மனைவிக்குள்ளார நெருக்கம் வரும். பிள்ளை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு பிள்ளை பாக்கியமும் கிடைக்கும். அதே மாதிரி சொந்த ஊரை விட்டு வெளியேறி வந்த ஊர்ல பெரிய செல்வாக்கூட நீங்க வர்றதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்குதுங்க.
வியாபாரமும் இனிமே விறுவிறுப்பாக இருக்கும். கடையை மெயினான ஏரியாவுக்கு மாத்துவீங்க. நல்ல வேலையாட்கள் இனிமே அமைவாங்க. திடீர் லாபம் உண்டு. உத்தியோகத்துல உங்களை அசிங்கப்படுத்தினாங்க, அவமானப்படுத்தினாங்க, இனிமே பதவி உயர்வு, சம்பள உயர்வு, அதிக சம்பளத்துடன் கூடிய வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு, இது மாதிரி எல்லாமே வந்து அமையுங்க. எல்லா வகையிலும் சந்தோஷம் கிடைக்குங்க. மேலும் மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மனை கும்பிடுங்க. எல்லாமே உங்களுக்கு சிறப்பா இருக்குங்க. தனுசு ராசிக்காரர்களை, கடந்த 2.5 ஆண்டுகளாக மூன்றாம் இடத்துல உட்கார்ந்து முக்கியமான வேலைகளை எல்லாம் முடித்து கொடுத்த சனி பகவான் நான்காவது வீட்டுக்குள்ளார போய் உட்கார இருக்கிறதுனால இன்னையிலிருந்து கொஞ்சம் நீங்க சிக்கனமாக இருக்கணுங்க. வண்டி வாகனத்தை பார்த்து பயன்படுத்துங்க. இரவு நேர பயணங்களை தவிர்க்க பாருங்க. அம்மாவோட ஆரோக்கியத்துல அக்கறை காட்டுங்க. இலவசமாக சில கூடா பழக்க வழக்கங்கள் வர வாய்ப்பு இருக்குது. அப்படி இருக்கிறதுனால சில நண்பர்களை நீங்க தவிர்க்கிறது ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி எல்லா நேரத்திலையும் ஒரே மாதிரி இருக்காம இடம்பொருள் ஏவலுக்கு தகுந்த மாதிரி, சூழலுக்கு தகுந்த மாதிரி இனிமே உங்களை மாத்திக்கிறது ரொம்ப நல்லதுங்க. திடீர்னு அறிமுகமாகிறவங்களை நம்பாதீங்க. அதே போல வண்டி வாகனம், இரவல் வாகனத்தை பயன்படுத்தாதீங்க. உங்க வாகனத்தையும் இரவலுக்கு தர வேண்டாங்க. சின்னதா மறதியெல்லாம் வர வாய்ப்பு இருக்குதுங்க. பிள்ளைகளால் சந்தோஷம் உண்டு. உங்க பிள்ளைகளுக்கு வெளிநாட்டுல வேலை கிடைக்க வாய்ப்பு இருக்குது. வியாபாரம் ஓரளவு பரவாயில்ல. கூட்டு தொழில் வேண்டாங்க. உத்தியோகத்துல வேலை சுமை அதிகரிக்கும். சிலருக்கு வேலை மாற்றம், இடமாற்றம் அதெல்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. சனி பகவான் 4ஆம் இடத்துல போய் உட்கார்ந்து அர்த்தாஷ்டம சனியாக இருக்கிறதுனால அந்த பாதிப்பிலேருந்து நீங்க விடுபடுறதுக்கு ஸ்ரீ நரசிங்க சுவாமிகளை சேவிங்க. எல்லா வகையிலும் வெற்றி உண்டாகுங்க. மகர ராசிக்காரர்களே, ஏறக்குறைய கடந்த 10 ஆண்டுகளாக உங்களை பந்தாடிய சனி பகவான் இப்பொழுது அற்புதமான ராஜ யோகங்களை தரக்கூடிய 3ஆம் இடத்துல இன்னையிலிருந்து உட்கார்றாருங்க. 3ஆம் இடத்து சனி முடிசூட்டி வைக்கும்னு சொல்லப்பட்டிருக்குங்க. அதனாலதான் இழந்ததையெல்லாம் மீண்டும் பெறுவீங்க. அடகில் இருக்கும் நகைகளை மீட்டெடுப்பீங்க. அறகுறையா நின்று போன வீட்டை கட்டி முடிப்பீங்க. பார்க்காம போன உறவினர்களும் வலிய வந்து பேசுவாங்க. பிள்ளைகளாலும் நீங்க புறக்கணிக்கப்பட்டீங்க. அந்த நிலைமை மாறி பிள்ளைகள் இனிமே பாசமா நடந்துப்பாங்க. பிள்ளைகளும் வாழ்க்கையில செட்டில் ஆவாங்க. அதே மாதிரி ஊர் மாறுறது, இடம் மாறுறது, வீடு மாறுறது, அதற்கான வாய்ப்புகளும் பிரகாசமாக இருக்குதுங்க. தொட்டதெல்லாம் பொன்னாகும்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அந்த அளவுக்கு யோகத்தை உங்களுடைய ராசிநாதன் சனி பகவான் இந்த பயிற்சி மூலமாக உங்களுக்கு தரப்போறாரு. போட்டிகள் எதுவாக இருந்தாலும் ஜெயிச்சு காட்டுவீங்க. தேர்தலில் நின்னாலும் கூட எளிதாக ஜெயிப்பீங்க. அந்த அளவுக்கு ராஜயோகம் வந்து சேருங்க.
வேலையில நிரந்தரம் இல்லாம இருந்தீங்க, நிரந்தரமான வேலை கிடைக்கும். சிலர் சொந்த தொழில் தொடங்குவீங்க. உத்தியோக வகையிலும் நல்ல பேரு கிடைக்கும். வியாபாரமும் விறுவிறுப்பாக இருக்கும். அடுத்தடுத்து லாபங்களையும் நீங்க எதிர்பார்க்கலாங்க. இந்த சனிப்பெயர்ச்சியால முதல் தரமான யோகம் உங்களுக்கு மேலும் கிடைப்பதற்கு ஸ்ரீ வெங்கடாஜலபதியை தரிசனம் செய்வது நல்லதுங்க. கும்பராசிக்காரர்களே, ஏழரை சனியில கடந்த 5 ஆண்டுகளாக விரயச்சனியாகவும் ஜென்மச்சனியாகவும் உங்களை போட்டு புரட்டி கொண்டிருக்கக்கூடிய சனி பகவான் இன்றையிலிருந்து பாதச்சனியாக மாறுகிறாருங்க. பரவாயில்லைங்க, முக்கால் பங்கு தூரத்தை நீங்க கடந்து வந்துட்டீங்க. அதுவே ரொம்ப பெரிய விஷயந்தாங்க. கால் பங்கு தானங்க, காலாக இருக்கக்கூடிய சனிதாங்க, பாதச்சனி தானங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு இனிமே நல்லதை கொடுப்பாருங்க. ஏற்கனவே நிறைய பாடத்தெல்லாம் கற்றுக் கொடுத்துட்டாரு. இனிமே பலாபலன்கள் யோக பலன்களை தரப்போறாருங்க. குடும்பத்துல சந்தோஷம் உண்டு. பிரிஞ்சவங்க ஒண்ணு சேருவீங்க. கோர்ட்டு கேஸெல்லாம் உங்களுக்கு வெற்றி அடையுங்க. சொத்து பத்து இனிமே வாங்குவீங்க. கடனையும் கொடுத்து சொத்தையும் இனிமே அதிகமாக உங்களுக்கு கொடுக்க போறாருங்க. வண்டி வாகனம் அதெல்லாம் புதுசு வாங்குவீங்க. பெரிய பொறுப்புகள் பதவிகள் இனிமே உங்களை தேடி வருங்க. பாதச்சனிங்கிறதுனால கால் வலி, கழுத்து வலி, முதுகு வலி மட்டும் கொஞ்சம் வரும். அதனால ஆரோக்கியத்துல மட்டும் அக்கறை காட்டுங்க. மறதியால சில பொருட்களை இழந்துடக்கூடாதுங்க. அதே மாதிரி பாதச்சனி உங்களுக்கு இன்றையிலிருந்து தொடங்குறதுனால கொஞ்சம் பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல கவனமாக இருந்துக்கணுங்க. மற்றபடி கடந்த 5 ஆண்டுகளை காட்டிலும் இந்த சனிப்பெயர்ச்சி உங்களுக்கு அமோகமா இருக்கும். வியாபாரத்தில் லாபம் உண்டு. உத்தியோக வகையிலையும் உங்களுக்கு நல்ல பேரு கிடைக்கும். குடும்பத்திலேயும் கணவன் மனைவிக்குள்ளார நெருக்கம் அதிகரிக்குங்க. இந்த சனிப்பெயர்ச்சி ஏகப்பட்ட யோகங்களை தரத்துக்கு ஸ்ரீ சரபேஸ்வரரை நீங்க வணங்குங்க. எல்லா வகையிலும் நல்லது நடக்குங்க. மீன ராசிக்காரர்களே, கடந்த 2.5 ஆண்டுகளாக ஏழரை சனியில விரயச்சனியில உட்கார்ந்திருந்த நீங்க இப்பொழுது ஜென்மச்சனியை சந்திக்க போறீங்க. இன்னையிலிருந்து உங்களுக்கு ஜென்மச்சனி தொடங்குதுங்க. உடல் பருமனை குறைக்கிறது நல்லதுங்க. டயட்டை கொஞ்சம் ஃபாலோ பண்ணீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நலமாக இருக்குங்க. அதே மாதிரி நீங்க கொஞ்சம் பேசும்போது கவனமாகவும் இருக்கணுங்க. குடும்ப விஷயங்களை எல்லாத்தையும் பகிர்ந்து கொள்ள வேண்டாங்க. ஜென்மச்சனி அப்படிங்கிறதுனால மறதிக்கெல்லாம் கொஞ்சம் கொடுக்கும். அதனால கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. மற்றபடி ஏற்கனவே இருந்த விரயச்சனியை விட இந்த ஜென்மச்சனி ஓரளவு உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். ஆனா அம்மாவோட ஆரோக்கியத்துல கொஞ்சம் அக்கறை காட்டணும். வெளிநாட்டு பயணங்கள்லாம் ஒரு பக்கம் இருக்குங்க. ஜாமீன் கேரண்டர் கையெழுத்து யாருக்காகவும் போட்டுறாதீங்க. அதுல கொஞ்சம் கவனமா இருங்க. ஏன்னா நீங்க இறக்கப்பட்டு ஏமாறுறதே உங்க ஜாதகம் ஆயிடுச்சு. அந்த மாதிரி ஏமாறாம கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துட்டீங்கன்னா நல்லா இருக்குங்க. வியாபாரம் முன்னாடி இருந்ததை விட இந்த சனிப்பெயர்ச்சியால லாபம் அமோகமா இருக்கும். சிலர்லாம் சொந்த இடத்துல கடையை தொடங்குறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்குதுங்க. வேலையாட்களும் சரியா அமைவாங்க. உத்தியோகத்துல ஏகப்பட்ட சிக்கல்கள் இருந்தது, அதெல்லாம் மாறி இந்த சனிப்பெயர்ச்சியால உத்தியோகத்துல உங்களுக்கு நல்ல பேர் கிடைக்கும். வேலை சுமை இருந்தாலும் எல்லா வகையிலும் அலுவலகத்துல உங்களுக்கு மரியாதை கூடிக்கிட்டே போகும். அடுத்தடுத்து சுப நிகழ்ச்சிகளையும் வீட்டில் எதிர்பார்க்கலாம். மகனுக்கும் திருமணம் கூடி வரவும் வாய்ப்பு இருக்குதுங்க. இந்த சனிப்பெயர்ச்சி உங்களுக்கு எல்லா வகையிலுமே வெற்றியை தருவதற்கு, எல்லா வகையிலுமே உங்களுக்கு நன்மையை தர்றதுக்கு ஸ்ரீ மகா பிரத்யங்கரா தேவியை வணங்குங்க. நல்லதெல்லாம் நடக்குங்க. அன்பிற்கினியவர்களே, இன்று நிகழும் சனிப்பெயர்ச்சி உங்கள் எல்லோருக்கும் அதிர்ஷ்டத்தையும் ஆரோக்கியத்தையும் ஐஸ்வர்யங்களையும் அள்ளித் தருவதாக அமையட்டும். மீண்டும் நாளை காலை சந்திப்போம். நன்றியுடன் உங்கள் ஜோதிட முனைவர் KP Vidyadharan. வணக்கம்.
இன்னும் பல வீடியோக்களை காண Sun Life சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.